அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நாம் தமிழர் கட்சி பைத்தியங்களுக்கு ஆட்டங்கிறது கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. ஏன்னா அவங்க விக்கிரவாண்டி தொகுதியில் மெஜாரிட்டியாக இருக்கிறது திமுக, ரெண்டாவது பிஜேபிக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டான், பாமகவுக்கும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த இடத்துல நாம் ரெண்டாவதாக வந்து நம்ம கெத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை அவ்வளோ அவதூறாக பாட்டு பாடி ஒரு சில பல பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க, அன்னைக்கு நைட்டே விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. பத்தாவதுக்கு சீமான் அவர்கள் பாட்டெல்லாம் வேற பாடி காமிச்சார். கருணாநிதி அவர்களை பற்றி மிகவும் அவதூறாக பப்ளிசிட்டிக்காக ஒரு கேவலம் ஒரு ஃப்ரீயாக செலவு கிளவு எதுவுமே பண்ணாமல் நோவாமல் நொங்கு திங்கிறதுமாங்களா, அந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டிக்காக ப பல வேலைகள்லாம் பண்ணாங்க இந்த அறமெண்டலுங்க. இன்றைக்கி அந்த அறமெண்டலுங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக விக்கிரவாண்டி மக்கள், அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு முன்னாடி போலிங் நடந்துச்சு, இன்றைக்கி ரிசல்ட்டு. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட ரிசல்ட்டு காலை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், அவங்களுக்கே தெரியும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நப்பாசை. என்ன நப்பாசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் டெபாசிட்டாச்சும் வாங்கணுமே அப்படிங்கிற ஒரு நப்பாசை. இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இந்த விக்கிரவாண்டி மறைந்து போனார்ல அவர் எம்எல்ஏ, அவரை விட இப்போ நின்றிருக்க அண்ணன் அன்னியூர் சிவா அவர்கள் வரலாற்று சாதனையுடன் வெற்றி பெற்றிருக்கிறார். அது ஊர் அறிஞ்சது, உலகம் அறிஞ்சது. இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் ஆட்டம் போட்ட அறமெண்டல்கள், முழு மெண்டல்கள், சைத்தான்கள், இந்த சைத்தான்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஆளையே காணோம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இவனுங்களோட அரசியல் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு அந்த சோசியல் மீடியா மட்டும்தான். மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இல்லை, ஒரு நோக்கமும் இல்லை. அதுக்கு மக்கள் தக்க பதிலடி கொடுத்தாங்க. இவங்க எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்த்த சைமனாண்டியும் சரி, மாமா பையா துரைமுருகன் எவ்வளவோ கலைஞரை இழிவுபடுத்தி பேசினாங்க. எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்டோம். ஏன்னா தலைவர் சொல்லியிருக்காருல்ல, நிதானம்தான். ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் நடத்திட்டு இருக்கோம்னா அதை யூஸ் பண்ணிக்கிட்டு பல நாய்கள் பல வேடங்கள் போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர், அது ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற திட்டங்களை செஞ்சவர், இத்தனை பேர்த்துக்கு செஞ்சவரை அவ்வளோ அவதூறாக பாடினா மக்கள் என்ன பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? செருப்பால் அடிக்காத குறையா இன்னைக்கு உங்களை தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்புனான் பாரு. அங்கே தான் தலைவர் கலைஞர் நமக்கு தெரிகிறாரு. அதனால் சீமானு, தயவுசெய்து சீமானு, இந்த மாமா பையா இடும்பாவனம் கார்த்தி இவனுங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், வேணாம். உங்களோட நோக்கம் என்ன? கட்சி ஆரம்பித்து பணத்தை பிடுங்கி ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக லக்ஸரியான ஒரு வா வாழ்வு வாழணும் அப்படிங்கிறது தான். அந்த வாழ்வு அப்படியே நீ வாழ்ந்துட்டு போவேன். உன்னை யார் என்ன சொன்னா? உன் கட்சிக்காரங்க ஏமாறுறாங்க, அது அவங்களோட அறியாமை, முட்டாள்தனம் அப்படின்னு தான் நாங்கள் எடுத்துக்க முடியும். சும்மா தேவையில்லாமல் இனிமேல் திமுகவை பேசுறது. அவர் இறந்துட்டாரு கலைஞர், இருந்த வரைக்கும் பொட்டியை சாத்திட்டு இருந்த தாயோலி. ரெண்டாவது இன்னைக்கு தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சுபவீர பாண்டியன் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த அரமெண்டல் அப்படிங்கிறது ஒன்று கெஞ்சிருக்கு, கலைஞரை தலைவரை பார்க்கணும், தலைவரை பார்க்கணும். அப்போல்லாம் தலைவரை பார்க்கணும், இப்போ அவர் இல்லாதப்ப என்ன வேணாலும் பேசுறது, அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேணாம். நாங்கள் நாகரிக அரசியலில் போயிட்டுருக்கோம், அதை தயவுசெய்து எங்களை பண்ண விடுங்க. மீண்டும் பழைய திமுகவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீமான் இல்லை, சீமானுக்கு மேலே எவன் பிறந்து வந்தாலும் நாம் தமிழர் கட்சியே இருக்காது, அப்படி இருக்கும். ஏன்னா நமக்கு அது தேவையில்லை, அமைதியாக போகணும், நாகரிகமாக அரசியல் செய்யணும். அந்த ஒரு நோக்கத்தோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார். சீண்டி பார்க்காதீர்கள், சிரமப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்குவோம். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை வாக்கு செலுத்தி வெற்றி பெற்றமைக்கு, வெற்றி பெற வைத்ததுக்கு மிகவும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன் இந்த தருணத்தில். வணக்கம்.